ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை கழகத்தால் வெளியேற்றப்பட்டு கழகம் ஆரம்பித்த பிறகு அந்த கழகத்தில் தொடர்ந்து உறுப்பினராக இன்று வரை மாறா தங்கமாக மூத்த முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கும் ஐயா ஒத்தக்கடை ராஜா அவர்கள் நம்முடன் வந்துள்ளார்.
ம் ஒத்தக்கடை
அவரு இன்று ஒரு உண்மையான தொண்டன் ஆதங்கத்தை பதிவு செய்வதற்காக நம்முடன் அமர்ந்திருக்கிறார். அவரை வரவேற்போம்.
வணக்கம்.
வணக்கம் மீண்டும்.
வணக்கம் வணக்கம்
ஐயா.
ஐயா வணக்கம். ஆ வணக்கம். ஆ சொல்லுங்க.
நீங்க வந்து எம்ஜிஆர் ரசிகராக இருந்து எம்ஜிஆர் ஆதரித்து நீங்க வந்து கழகத்துக்குள்ள வந்தீங்க.
ஆமா. ஆமா.
இன்று உங்களின் வயது எழுபதை தாண்டி எம்ஜிஆர் ரசிகராக அதனால் திமுகவில் இருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்ட போது அந்த கழகத்தின் விளைவாக நீங்கள் வெளியேறி எம்ஜிஆர் கழகம் தொடங்கிய பிறகு அவர் தொடர்ந்து பயணித்து
எம்ஜிஆருடன் இணைந்து அவர் கட்சியில் பணியாற்றி என்று வந்து கொண்டிருக்கிறேன்.
வந்திருக்க வந்து கொண்டிருக்கிறார்.
இன்னும் நான் அதிமுக தான் இருக்கேன்.
ஆம், இப்போது நீங்க வந்து எம்ஜிஆர் மறை மறைந்து விட்டார்.
ஆமா, அம்மா மறைந்து விட்டார்கள்.
தொடர்ந்து அவர் மூன்று முறை தொடர்ந்து வெற்றி பெற்று திமுக கழகத்தை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்து அவர் காலம் உள்ள வரை வரவிடவில்லை.
அடுத்து
பின்னர் அவர் சென்ற பிறகு ஒரு சிறு பிரிவு ஏற்பட்டு அதில் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஒன்னாம் ஆண்டு அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டு மீண்டும் நடந்த அந்த திமுக ஆட்சியின் போது இரண்டு இடைத்தேர்தல் நடந்தன.
மீண்டும்
மருங்காபுரி மற்றும் அரவக்குறிச்சி இரண்டு ரெண்டு தொகுதிகளிலும் ஒன்று விட்டு அதிமுக நின்று வெற்றி பெற்றது.
அரவக்குறிச்சி அரவக்குறிச்சி
ஆளுங்கட்சியான திமுக தோல்வியுற்றது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு மறுபடியும் நடந்த சட்டமன்ற தேர்தலில்
அதிமுக வெற்றி வெற்றி பெற்றது.
அதிமுக மிக சிறப்பாக எம்ஜிஆரை விட அதிகமான ஒரு தொகுதி அவர் வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட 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 அவர் கூட்டணி கூட்டணியோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக, அதாவது திமுக தலைவர் கருணாநிதியை தவிர மற்ற அனைவருமே தோல்வியை சந்தித்தார்கள்.
நூத்தி எண்பது தொகுதி. ஆமா, நூத்தி எண்பது தொகுதி. மற்ற அனைவரும் தோல்வி அடைந்தார்கள். ஆமா ஆமா,
மிகப்பெரிய வரலாறு அது. அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். பிறகு தொடர்ந்து மாறி மாறி வந்து கொண்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகு மறுபடியும் தொடர்ந்து எம்ஜிஆரை போன்று இருமுறை அதிமுக ஆட்சி அமை அமைந்தது.
வெற்றி பெற்றார்கள். ஆமா, இருமுறை வெற்றி பெற்றார்கள்.
ஆட்சி அமைந்தாலும் இடையில் அம்மா அவர்கள் ஒரு மரணம் அடைந்து விட்டார். ஆனால் இன்று அந்த கட்சி சின்னாபின்னப்பட்டு பாஜகவின் கைப்பிடியில்
சிக்கிக் கொண்டது.
எப்படி ஒரு நாகப்பாம்பு பாம்பாட்டியின் கையில் மாட்டிக்கொண்டு பள்ளி புடுங்கப்பட்டு பாம்பாட்டியின் மகுடிக்கு
மகிழிக்கு அடங்கி கட்டுப்பட்டு அதிமுக இயங்கிக்கிட்டு இருக்கு.
கட்டுப்பட்டு நடனமாடுவது போல இன்று பழனிசாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். ஏன் பழனிசாமியால் வெளிவர முடியவில்லை? பாஜக விட்டு வெளியே வந்து விட்டேன் அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி சொல்லி இருந்தாலும் மறுபடியும் அதை பாஜக காலடியே விழுந்து விட்டார். தன்னை முதல்வர் என்று கூட அவரால் சொல்ல முடியவில்லை. டெல்லி இருப்பவர்களாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பாக தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். தென் மாவட்டங்களில் இன்று அதிமுக இருக்கிறதா இல்லையா என்று தெரிய அது என்ற ஒரு நிலைமை இருக்கிறது நிலைமை இருக்கிறது தெரியல, அந்த நிலைமை இருக்கிறது.
தெரியவில்லை, தெரியல. அதிமுக இருக்கா இல்லையான்னு தெரியல,
இப்படி காரணம் இங்கே தென் மாவட்டங்களில் உள்ள தேவர் சமுதாயங்கள், குறிப்பாக பார்வர்டு பிளாக்கில் இருந்த ஒட்டுமொத்த தேவர் சமுதாயமும் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு எம்ஜிஆரையும் அம்மா அவர்களையும் ஆதரித்தது.
புறக்கணிக்கப்படுறதுனால
பின்னர் மரியாதைக்குரிய டி டி தினகரன் தினகரன் அவர்களையும் ஆதரித்து இன்னும் இருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட சூழலில் இன்று பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை செலவு செய்து தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்தார்.
விளம்பரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்.
ஆனால் எங்குமே அதற்கான ஒரு நல்ல நல்ல ஒரு இது தெரியவில்லை.
வாய்ப்பு இல்லை,
காரணம் என்னவென்று கேட்டால், அங்கே பணம் செலவழிக்கப்பட்டாலும் கொடி தோரணங்கள் கட்டப்பட்டாலும் ஆனால் வரவேற்பில்லை.
வரவேற்பு இல்லை.
இதிலிருந்து என்ன தெரிகிறது? கட்சி இப்படியே போய்கொண்டிருந்தால் என்னவாகும்? பாஜக முழுமையாக முழுங்கி ஏப்ப விட்டு விடுமா?
ஆமா, பாஜகவுடைய கையில தான் இப்ப அதிமுக இருக்கு.
அந்த சூழலில் உங்களை போன்ற தொண்டர்களின் மனநிலை என்னவாக இருக்கின்ற தயவு கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
கொந்தளிப்பாக இருக்கிறது, கொந்தளிப்பாக. இதோ சொல்கிறேன், சொல்றேன்,
போதுமான நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு மூத்த முன்னோடியாக இருப்பதால் எங்களுக்கு மனம் திறந்து பேசுங்கள். உங்கள் உணர்ச்சி கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தலாம்.
பேசுறேன். ஓகே. அதாவது எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்தவர் தான் கட்சிக்கு. அவர் ஒன்றும் ஆதி காலத்துல இருந்து கட்சியில எல்லாம் இல்லை, அது ஒண்ணு. இருந்தாலும் நம்ம எடப்பாடி நம்ம தேவர் இனத்தை புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அவர் ஒன்றும் நல்ல ஒரு செயல்ல இல்லை. அவரு அவருடைய கொள்கையில அவர் கரெக்டா இருக்கார். அதே நம்ம சமுதாய மக்கள் என்ன பண்றாங்க, அவருக்கு ஒரு சில புல்லுருவிகள், அதாவது நம்ம ராசன் செல்லப்பா, நம்ம செல்லூர் ராஜு, உதயகுமார், இப்படி போன்ற ஆள்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த எடப்பாடி துளிர் விட்டு போய் தென் மாவட்டங்கள்ல சுற்றுப்பிரயாணம் பண்றார். சுற்றுப்பிரயாணம் பண்ணினாலும் சரியான அவருக்கு வரவேற்பு கிடையாது. இந்த மாசம் அவருக்கு கூட்டத்தை காட்டுனது என்னன்னா, பல ஆயிரம் பல நூத்தம்பது கோடி அறுநூறு கோடி செலவழிச்சு ஒரு ஆளுக்கு இருநூறு முந்நூறு அப்படி கொடுத்து கூட்டிட்டு வர்றாங்க. ஆனா விரும்பி யாரும் வர்றதில்லை.
எடப்பாடியுடைய விசுவாசி யாரும் கிடையாது, விரும்பியே வர்றதில்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தலைவர் டிடிவி தினகரன், சின்னம்மா, சின்னம்மா பேரவை, நான் சின்னம்மா பேரவையில இருந்திருக்கேன் ஏற்கனவே. நான் சின்னம்மா பேரவை கிழக்கு ஒன்றிய செயலாளராகவும் நான் போட்டு அந்த போஸ்டிங்கும் இருக்கேன், அம்மா காலத்துல இருக்கேன்.
அம்மா காலத்திலே
அப்ப அப்படி இருந்த காலத்துல இருந்து நான் அதிமுகவில் ஐம்பத்தி மூணு வருஷங்களாக அதிமுகவில் இருக்கேன். சாதாரணமா இன்னைக்கு நேரத்துல அதிமுகவுக்கு நான் வரல. ஆனா நாங்கெல்லாம் இன்னமும் அதிமுக பிரமுகர்களாக இருக்கும் பொழுது பிரபலங்களாக. இது விளம்பரம் இல்லை, எங்களுக்கு விளம்பரம் கிடைக்கல.
எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆஹ் அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றார்கள்.
ஆமா ஆமா,
தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஆஹ் போடி நாயக்கனூர், ஆண்டிப்பட்டி போன்ற தொகுதிகளில் மீண்டும் மீண்டும் அவர்கள் போட்டியிட்டு நல்ல ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆஹ் தென் மாவட்டங்களில் தான் அவர்கள் அதிகமாக
புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பெரும்பகுதி தென் மாவட்டங்கள்ல தான் தேர்ந்தெடுத்து இருந்தாங்க.
இவர்களை அவர்கள் தனது
என்ன ஏண்டா நம்ம தேவர்குல சமுதாயம், நம்ம சமுதாயம் அண்ணா திமுக ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஃபுல் சப்போர்ட். அதனால அவங்க ஆட்சி படத்துல இருந்தாங்க. மூணு முறை அம்மா இருந்தாங்க, தலைவர் மூணு முறை நாலு முறை இருந்தாரு. இருந்தாலும் நல்ல ஒரு பல திட்டங்களை தீட்டி நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்ப அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி, அதாவது பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடியும் ரெண்டு பேரையும் ஒண்ணு கோவத்தூர்ல வச்சு அம்மா சமாதானம் பண்ணி பேசி எடப்பாடியை தான் தேர்ந்தெடுக்க விடுவோம், அந்த ஒரு வாட்டி அவ இருந்துட்டு போறாப்புல அப்படின்னு சொல்லி சின்னம்மா சொன்னாங்க. சின்னம்மா சொன்ன உடனே சின்னம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த அம்மாவுக்கு சில நிறைய துரோகம் பண்ணியிருக்காரு எடப்பாடி. நம்பிக்கை துரோகி எடப்பாடி. இன்னைக்கு சொல்ற தென் மாவட்ட ஒரு சுத்துப்பிரயாணம் பண்ணலாம், ஆனா மக்களுடைய செல்வாக்கு இல்லை. சும்மா காசை கொடுத்து கூட்டத்தை சென்னையிலிருந்து கூப்பிட்டு வர்றாரு, வாழப்பாடியிலிருந்து கூப்பிட்டு வர்றாரு, இங்கிட்டு கோவை மாவட்டத்திலிருந்து கூப்பிட்டு வர்றாரு. ஆனா நம்ம தென் மாவட்டத்துல அவருக்கு ஆதரவு கிடையாது.
ஆம், இன்று வந்த கார்களை பார்த்தால் கூட எல்லா கார்களுமே இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களாக இருக்கின்றன.
ஆமா ஆமா, காரு பண பழத்தால். ஆமா ஆமா, சென்னையில இருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க ஆளு. ஆமா, அந்த வேலை வந்திருக்கு.
ஏன் இவ்வளவு மெனக்கெட வேண்டும்? ஆஹ் கொங்கு பகுதியில் இருந்து அதுல இவ்வளவு ஆட்களை கொண்டு வந்து கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் ஒரு முன்னூறு கார்களோடு அங்கிருந்து வந்து இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆஹ்
மதுரை மக்கள் அனைவருக்கும் தெரியும். வெளியூர்
எடப்பாடி மையன் இப்ப நம்ம பப்ளிக் ஹோட்டல்ல தங்கியிருக்காப்புல.
ம்
அது அப்படி கடை ஆன போய் பார்த்தா ஒரு முந்நூறு நானூறு கார் இருக்கு.
ம்
அது எதுக்கு அப்படி கொண்டு வந்திருக்கணும்? இங்க நம்ம நம்ம ஊர்ல வந்து செய்ய அரசியல் பண்ணும்போது நம்ம ஊர் ஆளுகளை கூப்பிடணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
இங்க இருக்கவங்க வரல, இங்க இருக்கவங்க வர விருப்பப்படலைன்னா வேற என்ன பண்ணுவார் அவரு?
ஆமா, அவங்க இங்க இருக்கவங்க ஆதரவு கொடுக்கல அவருக்கு, இங்க இருக்கவங்க அவ்வளவு ஆதரவு கொடுக்கல.
அவர் இருப்ப தக்க வைத்துக் கொள்ளணும். ஆஹ்
எடப்பாடி தன்னுடைய ஊழல் செய்த பத்தாயிரம் கோடி ரூபாயை காப்பாத்துறதுக்காக மோடிட்ட போய் சரண்டர் ஆனார்.
உம்
மோடி வேணாம், போன எம்பி எலெக்ஷன்ல மோடியில ஜெயிக்கணும் அப்படின்றது இல்லை. போன எம்பி எலெக்ஷன்ல ஆதரவு கொடுக்கல.
ஆஹ் போன எம்பி எலெக்ஷன்ல மோடியை ஆதரிக்க மாட்டேன், மோடி பிரதமர் ஆகக்கூடாது என்று சொன்னவரை இன்று அந்த மோடி அமித்ஷா அவர்கள் ஏன் பழனிசாமி முதல்வர் ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்?
ஆமா, ஆதரிக்க மாட்டேன், ஆமா ஆக மாட்டேன்னு சொன்னவர, ஆமா, அதாவது மோடியினுடைய அரசு வேணாம்னு சொல்லித்தான் போன எம்பி எலெக்ஷன்ல அவர் ஆதரவு கொடுக்கல. திமுக கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அவர் நின்றார். இப்ப இந்த மோடி ஆதரிக்கிற காரணமே தன்னுடைய மயனை காப்பாற்றணும், தன்னுடைய சம்பந்தியை காப்பாற்றணும் ஆஹ்
அது சரி, மோடி மோடியை இவர் போய் ஆதரி ஆதரிப்பதற்கு காரணம் இருக்கிறது.
இருக்கிறது.
ஆனால் அவர்கள் ஏன் இவரை ஆதரிக்க வேண்டும்? மோடி பிரதமராவதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தடுக்க வேண்டும் என்று அவர் தனி தனியாக அவர் போட்டியிட்டு ஆஹ் பாஜகவை எல்லா இடங்களிலும் ஜீரோ வாக்கள் பெற வைத்தார்.
மோடி அதிமுக அழிக்கிறோம் தானே.
ஒரு இடம் கூட வெற்றி பெறவில்லை.
ஆமா, அண்ணா,
அப்படியாப்பட்ட பழனிசாமியை இவர்கள் ஏன் முதல்வராக்க வேண்டும் என்று துடிக்க வேண்டும்? இது என்ன காரணம்?
அதாவது மோடி என்ன காரணத்துக்கு இதை ஆதரிக்கிறான்னா அதிமுகவை அழிக்கணும், அதிமுகன்றது இருக்கக்கூடாது, நம்ம வரணும்.
ஓ,
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் நம்ம எடப்பாடியை முதல்வர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நல்ல ஒரு டம்மி பீஸ் எடப்பாடி.
ஆமா ஆமா, எது சொன்னாலும் ஒத்துக்கிறவாரு. நம்ம டக்குன்னு உடனே திடீர்னு பல்ட்டி அடிச்சார் பாருங்க.
ஆமா, எல்லா கேஸும் அவர் மேல இருக்குல்ல, டெல்லி கோர்ட் வச்சு.
ஆ ஆமா, கேஸ் இருக்கிறதுனாலதான் பல்ட்டி அடிச்சார். பல்ட்டி அடிச்சு பாரதிய ஜனதா எதிர்த்தார். எதிர்த்து நான் பாரதிய ஜனதா கண்டிப்பா ஆதரவு கொடுக்க மாட்டேன்.
நான் நான் உங்களிடம் கேட்கும் கேள்வி, ஆஹ் தீய சக்தி என்று சொல்லி எம்ஜிஆரை வெளியேற்றிய ஆஹ் திமுகவை, அதாவது கருணாநிதி தலைமையிலான திமுகவை ஆஹ் பழனிசாமி அவர்கள் மீண்டும் கொண்டு வருவதற்காக ஆஹ் இப்ப தற்பொழுது தனது சக கட்சியை சேர்ந்த தலைவர்களாகிய டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் எல்லாம் ஆஹ் கட்சிக்குள் மீண்டும் அரவணைக்க, மீண்டும் உள்ளே வர கூடாது என்பது உறுதியாக இருக்கிறார் அல்லவா? அப்படியானால் இவருடைய நோக்கம் தான் கொடநாடு கொலை கேஸில் இருந்தும் மற்றும் இதர ஊழல் வழக்குகளில் இருந்தும் தப்பிப்பதற்காக ஒரு பக்கம் ஆஹ் கருணாநிதி ஸ்டாலினையும் இன்னொரு பக்கம் மோடியையும் ஆதரிக்கிறார் என்று நினைக்கிறார். அதாவது மீனுக்கு தலை.
இது எதுக்கு ஆதரிக்கிறாருன்னு நான் சொல்றேன்.
உம்
அதாவது கொடைநாடு கொலை வழக்குல அவர் தப்பிக்கணும்.
உம்
அங்கிருந்த சில ப்ராப்பர்ட்டி, மூணு கொலை, இந்த கொலை கேஸ்லாம் அவர் மேலே இருக்கு.
சரி.
இவங்க தான் கொலை செஞ்சது.
ம்
எடப்பாடி மேல கொலை குற்றவாளி.
ம்
அதை பதிவு செய்யாம கலைஞர் மு க ஸ்டாலின் அவர் என்ன பண்ணிட்டாரு, இதை வச்சே மிரட்டி தன் பக்கம் இழுத்து கொண்டு இருக்கிறார் அதிமுக இவரை எடப்பாடியை.
ம் ம் ம்
எடப்பாடி அண்ணன் தலைவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சா அதிமுக வலுப்பட்டுரும், அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறனால மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. யாரு? ஸ்டாலின்.
ஒருவேளை
ஆமா, திமுக கூட்டணியோட ஸ்டாலின் இருக்கிறது, எடப்பாடி திமுக கூட இருக்காரு. என்ன இருந்தது,
ஒருவேளை ஆஹ் பாஜக நினைப்பது போல் அதிமுகவை அழித்து பாஜக உள்ள வரலாம், அதுக்கான ஒரு முகாந்திரமாக இதை பயன்படுத்தி கொண்டால் திமுகவும் ஆஹ் பழனிசாமி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, என்ன அவர்களும் பழனிசாமி வைத்துக் கொண்டே நாம் வெற்றி பெற்றுவோம் என்ற நிகழ்ச்சியில் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கட்டத்தில் இப்படி போகும் பட்சத்தில் கட்சி அழிந்துவிடும்.
கட்சி அழிஞ்சிடும்.
கட்சி அழிந்து விட்டால் மீண்டும் அந்த கட்சியை திருப்பி உருவாக்க முடியுமா? அது யார் உருவாக்க அந்த இடத்துக்கு மீண்டும் கட்சியை உருவாக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இந்த கட்சியை அழிவு பாதையிலிருந்து காப்பாற்றணும்டா சின்னம்மாவுடைய இதுதான் பவர். சின்னம்மாவுக்கு எல்லா வழியிலையும் திறமை இருக்கு.
இவர் அழித்து முடித்த பிறகு அனைவரும் பாஜகவுக்கும் திமுகவும் போன பிறகு மறுபடியும் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்?
ஆமா, போனா போனாலும் மறுபடி கட்சியை உருவா உருவாக்கிடுவாங்க. அம்மா தனி ஒரு கட்சியை உருவாக்கி நம்ம டிடிவி தினகரன் அவர்களை வச்சு கட்சியை பலப்படுத்திடுவாங்க.
ஆஹ் உம்
அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பா கட்சியை காப்பாற்றும், நம்பிக்கை இருக்கு.
அந்த அந்த நம்பிக்கை இருக்கிறது. இன்றும் திமுக பார்த்து திமுக பார்த்து பயத்தும் ஒரே ஒரு தலைவி சசிகலா அம்மையார் அவர்கள், ஆஹ் டிடிவி தினகரன் அவர்கள் மட்டுமே.
ஆமா ஆமா, அம்மா சின்னம்மா தான், அம்மா தான், அம்மாவுக்காக தான் பயந்துகிட்டு இருக்காங்க.
திமுகவினரே வெளிப்படையா எங்களை போன்றவர்கள் பேசும்போது கூறுவார்கள், டிடிவி தினகரன் வாஜ்பாய் ஆட்சியை கலைத்தவர், மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, திறமையான அரசியல்வாதி.
ஆமா, பேசுறாங்க பேசுறாங்க, அது உறுதி. ஆமா
அதே போல திருமதி சசிகலா அம்மையார்கள் அவர்கள் மிகப்பெரிய சாணக்கியர்.
ஆமா,
வலம்புரி ஜான் அவர்களே கூறியிருந்தார் மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர் என்று. அப்படி என்றால் அவர்கள் நிச்சயமாக மறுபடியும் பழனிசாமி வந்து கட்சியை அழைத்தாலும் நாளை கட்சியை உருவாக்கி உருவாக்கி
மறுபடியும் கட்சியை உருவாக்கிடுவாங்க, அழித்தாலும் உருவாக்கிடுவாங்க. அம்மா சின்னம்மா நினைச்சா கட்சியை உருவாக்கிடுவாங்க. கேட்டா அவருடைய அவருடைய கணவர் நடராஜன் அவர் தான் நம்ம அம்மாவை இந்த அளவுக்கு முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி கடுமையாக உழைத்து அம்மா வழிமுறைகளை சொல்லி அம்மாவை இந்த அளவுக்கு தயார் பண்ணி அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமைத்தது சசிகலா அம்மையாருக்கும் நம்ம நடராஜன் அண்ணன் அவர்களுக்கு தான் சாரம்.
கடுமையாக உழைத்து வழிமுறைகளை நிச்சயமாக நீங்க சொல்றது
அது போக சாரம். அதே மாதிரி தேனி மாவட்டத்துல அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில், அம்மா காலகட்டத்துல சிறுபிள்ளை அப்பவே அவர் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வந்தார். அதாவது அவர் தான் அவர் சொல்றதான் கேட்கிற அளவுக்கு இருந்துச்சு அதிமுக.
ஆமா, கட்சியில கட்சி இன்று இருக்கும் அனைத்து இரண்டாம் தலைவர்
இருந்தாலும் சில புல்லுருவிகள் கூட இருந்து சில இதுகளை போட்டு கொடுத்து அவரை ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இது பண்ணி வச்சிருந்தாங்க.
பொறுப்புல எல்லாம் வச்சிருந்தாங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமா
ஆமா, அந்த மாதிரி செஞ்சு அவரை இது பண்ணாங்க. இருந்தாலும் நமக்கு கழகத்தை காக்கிறதுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படியும் கட்சியை வலுப்படுத்தி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அம்மா மறைவிற்கு பிறகு நடைபெற்ற ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திமுக இரண்டு பேரும் முன்னாள் ஆண்ட கட்சி ஆஹ் இரண்டுமே தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் திமுக இரு கட்சிகளையும் ஒரு சேர தோற்கடித்து, அதிலும் குறிப்பாக திமுக திமுக வரலாற்றிலே ஒரு சுயேட்சை தான் டெபாசிட் பறிபோனது இதுவே முதல் முறை.
ஆமா,
தினகரனிடம் அந்த தகுதி திறமை இருக்கிறது. ஆனால் ரெட்டலை இல்லையே, அதுதான் முக்கியம். ரெட்டலை வந்து எப்போது வரும்? இப்படியே போய் கொண்டிருந்தால் அவர்கள் எப்படி அதாவது அதாவது
ரெட்டலைங்கிறது ரெட்டலை எம்ஜிஆர் சொன்னான், அவ்வளவுதான். அம்மா சொன்னான்,
எம்ஜிஆர் மறைவு மறைவு முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு.
அதோட முடிச்சாங்கல்ல. இப்ப இப்ப முடிச்சாங்க, ஓடிக்கிட்டு இருக்கு.
சரியா சரியான பாதியா
இப்ப ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு கொஞ்சம்
இனி யாரும் அந்த பார்வை பார்க்க மாட்டார்கள்.
அதெல்லாம் இல்லை, வேற தேவையில்லை.
பழனிசாமி தலைமை தேவையில்லை.
அதிமுக பழனிசாமி இருந்தா ஏத்துக்கிற மாட்டாங்க.
காட்டி கொடு அதிமுகவை காட்டி கொடுத்த பழனிசாமி தேவையில்லை, ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமா, காட்டி கொடுத்த பழனிசாமி ஏத்துக்கிற மாட்டாங்க.
அது குறிப்பா தென் மாவட்டங்களில் டெபாசிட் அனைத்து தொகுதியிலும் போய்விடும்.
அம்மா அது இருபத்தாறுல தென் மாவட்டங்கள்ல டெபாசிட் காலியாகிறது உறுதி, அதை எந்த மாற்றமும் இல்லை. இவர் பழனிசாமி ஆயிரம் கூட்டம் போடட்டும், விளம்பரப்படுத்தட்டும், காசு கொண்டு வந்து கூட செலவழிக்கட்டும். ஆனா இவர் எம்ஜிஆர் ஆக முடியாது, ஜெயலலிதா ஆக முடியாது, சின்னம்மா ஆக முடியாது, டிடிவி ஆக முடியாது.
ஏன் இவர் அழகாக பழனிசாமி மிக அழகாக இருக்கிறார், நல்ல தமிழ் பேசுகிறார், என்ன குறை அவர் மிக இனிமையாக பேசுகிறார்.
ஆமா,
கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா எம்ஜிஆர் விட நல்லா தமிழ் பேசுறாரு.
ஆறு கொங்கு தமிழ் பேசுறாரு, நல்லா பேசுறாரு, நல்லா.
கொங்கு தமிழா கொங்கு தமிழ் பேசுறாரு, ஆஹ் நல்லா பேசுறாரு.
அதாவது எடப்பாடி பழனிசாமி போடுற வேடம் எம்ஜிஆர் மாதிரி கண்ணாடி போட்டு எம்ஜிஆர் மாதிரி தொப்பி போட்டா இவர் எம்ஜிஆர் ஆயிடுவாரா?
உம் அவர் உடல் அவர் உடல் மொழி கூட ரசிக்கும் ரசிக்கும்படியா இருக்கிறது.
ஆஹ் அதாவது இவர் சொல்றாரு, நான் எம்ஜிஆர் மாதிரி வந்துருவேன்.
அவர் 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 அவருக்கென்று ஒரு தனிப்பாடல்.
எடப்பாடி யாரு? எடப்பாடி யாருக்கு தெரியும்? எடப்பாடி எப்போ வந்தாரு கட்சிக்கு? அதாவது சின்னம்மாவுடைய காலை நக்கி அப்படிதான் பேசணும். சின்னம்மாவுடைய காலை தழுவி கட்டி பிடிச்சு கடைசியில அவர் காலை பிடிச்சி கும்பிட்டு அதுக்கப்புறமே இவர் கூவத்தூர்ல அந்த பதவியை அம்மா கொடுத்தாங்க.
பழனிசாமி
அம்மாவுடைய தயவுலதான் இவர் வாழ்ந்தார்.
இன்று இருக்கும் இன்று இன்று இருக்கும் கட்சி தலைவர்களிலே அவர்தான் நல்ல பேச்சாளராக இருக்கிறார்.
ஆனா அந்த நன்றியை மறந்துட்டார். ஆமா,
அவரின் பேச்சு ஆஹ் அவருடைய பேச்சு கொங்கு தமிழ் மக்கள் மத்தியில் எடுபடுகிறது.
யாரு? எடப்பாடி. கொங்கு தமிழ். ஆஹ்
அவர் சிரிப்பதோடு அனைவரையும் சிரிப்பு காட்டுகிறார் அல்லவா? இன்று சிரிப்பு காட்டக்கூடிய தலைவர் யாருமே இல்லையே. அது
இவர் சிரிப்பு காட்டுறதெல்லாம் ஒன்றும் வேலை இல்லைங்க.
உம்
இவர் சும்மா காமெடி பீஸ். Edappadi Palaniswami காமெடி.
மக்களை மகிழ்விக்கிறார் அல்லவா?
ஆமா, காமெடி.
ஆஹ்
சும்மா ஏதோ இந்த இதில் வர்றாங்க, செத்த போய் கேட்டு போன்னு சொல்லி வர்றாங்கல்ல, அதே மாதிரிதான் இப்ப காசு கொடுத்து கூப்பிட்டு வர்றாங்க, ரெண்டு கை தட்டுறாங்க, ஒரு ஜாலியா எடப்பாடி வந்துட்டாரு எடப்பாடி சொல்றாங்க.
உம்
இவரு நம்ம அம்மா மாதிரி வர முடியாது, தலைவர் டிடிவி தினகரன் மாதிரி கூட வர முடியாது. அவரு மக்கள் செல்வர் என்ன அப்படின்னா, நம்ம புரட்சி தலைவர் மாதிரி யாரையும் அணுகுமுறையில எல்லாரையும் கண்டாலும் ஒரு நடந்து போனால் கூட ஒரு மனிதரை பார்த்தா நின்று பேசுவார்.
இன்று திமுக இன்று திமுகவில் இருக்கும் பெரிய பெரிய தலைவர் கூட டிடிவியின் பேச்சை ரசிக்கிறார்கள்.
அந்த தன்மை அவருக்கு இருக்கு. ஆமா
டிடிவியுடைய அந்த நிதானமான, அதை பொறுப்புடனான, அதே நேரத்தில் மிகவும் சமயோஜிதமான அவருடைய அந்த பேச்சு நிச்சயமாக இன்று அப்படி அப்படி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. அவர் நல்ல ஒரு ஒரு திறமைமிக்க ஒரு பத்திரிகையாளர் எதிர்கொள்ளும் விதம் கூட மிக அருமையாக இருக்கிறது. யார் மீதும் கோபப்படாமல் ஒரு புது அரசியல் முறையை அவர் மக்கள் மத்தியில் தற்போது கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
இது பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இதை தாண்டி ஆஹ் பழனிசாமி போன்று அவருக்கு சிரிப்பு காட்ட தெரியவில்லையே. அவர் பாடி லாங்குவேஜில் மிக அழகாக இருக்கிறது.
பழனிசாமிங்கிறவரு ஒரு நடிகர், நாடக நடிகர்.
ஆஹ்
அவர் நடிக்கிறது தான் பூரா.
கதாநாயகன் இல்லை, காமெடி என்று சொல்ல
இல்ல காமெடியன், கதாநாயகன் கிடையாது, காமெடியன் நடிக்கிறார், நடிக்கிறார், மக்கள்கிட்ட நடிக்கிறார், அவ்வளவுதான்.
ஒரு படம் போடுவதற்கு காமெடியும் இந்த நேரத்தில் முக்கியத்துவம் இருக்கிறது. ஒரு
அவருடைய சொத்தை காப்பாற்றணுன்றக்காக இப்ப நம்ம மோடிட்ட போயிருக்கார். மோடி நம்ம எல்லாத்தையும் கழட்டி விடுறதுக்கு இப்ப மோடிட்ட போய் அவர் இருக்கார். இவர் மோடிட்ட போனவர் என்ன சொல்லியிருக்கணும்? டிடிவி தினகரன், நம்ம ஓபிஎஸ் அம்மா எல்லாரையும் கட்சியினுடைய இணைத்து நாங்க அதிமுக செயல்பட்டு நாங்க அதிமுக நிற்கிறோம்னு சொல்லியிருக்கோம். ஆனா அவன் சொல்லலை. ஏன் சொல்லலை?
ஏன்னா இவர்கள் உள்ளே வந்தால் அவர் எங்க இருப்பார் அவருக்கே தெரியும்.
எங்க இருப்பா தெரியாது. இவங்க உள்ள வந்துட்டா அவர் காணாம போயிடுவார்.
விட்டால் அவர் தனது சொந்த பூமியான கர்நாடகா சென்று ஆட்சி செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா, இவர் வந்துட்டா டிடிவி தினகரனோ சின்னம்மாவோ வந்துட்டா இவர் இருக்க முடியாது,
இவர் கர்நா அவருடைய சொந்த மாநிலமாக கர்நாடகா செல்ல வேண்டியிருக்கும்.
அவ்வளவுதான். அதனால இவர் என்ன நினைக்கிறாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு அழிச்சாவது நம்முடைய சொத்து பத்தை காப்பாற்றிக்கணும்.
ம் ம்
அதிமுக போர்வையில இருக்காரு இவர். இவர் அதிமுக காரர் இல்ல, எடப்பாடி அதிமுக இல்ல அல்ல, அவரு ஒரு இதுல மாய, அவ்வளவுதான்.
அல்ல
இதே மாதிரி இவர் எடப்பாடி சொல்றாரு, நான் அதை செய்யறேன், அவர் அதாவது மீட்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்றாரு. எப்படி மீட்பாரு? இப்ப நாலு வருஷம் மீட்காம வந்துருக்கலாம்ல.
அதிமுக இல்லாதவரை ஏன் திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் முதல்வராக்கினார்?
ஆஹ்
ஒன்று. அவரை ஏன் ஆஹ் திரு டி டி தினகரன் அவர்கள் முன்னிலைப்படுத்தினார்கள் சின்னம்மாவிடம்? இரண்டு. ஆஹ் அவருடைய ஆட்சி தொடர்வதற்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏன் முட்டுக்கிட்டு முட்டு கொடுத்தார்கள்? அவர் அதிமுகவே இல்லை என்றால் ஏன் முட்டு கொடுக்க வேண்டும்? இவர்கள் ஏன் அவரை
சின்னம்மாவுடைய அறிவுறுத்தல் பேர்ல தான் டிடி அவரு நம்ம ஓபிஎஸ் கூட அந்த ஆதரவு கொடுத்தார். இல்லாட்டி அவர் ஆதரவு கொடுத்துருக்க மாட்டார்.
இப்போ சின்னம்மா நினைச்சா இந்த கட்சியை ஒருங்கிணைந்து கொண்டு வந்துடலாம்.
திமுக அதற்கு வாய்ப்பு வாய்ப்பு அளிக்குமா?
யாருக்கு
சின்னம்மா வந்து கட்சியை ஒருங்கிணைக்க வந்தால் அவர்கள் சும்மா இருப்பார்களா?
திருச்சி விட்டுறா திமுக.
திமுக வந்து இருக்க கட்சி அதிமுகவை பழனிசாமி பழனிசாமி தூக்கி உள்ளே போட்டு விடுவார், பழனிசாமி உள்ளே போட்டு விடுவார்.
ஆமா, உடைக்கிறதா அவனுடைய வேலையை. ஆமா, உடைக்கிறது. ஆமா ஆமா, உடைக்கிறதா போட மாட்டேன். அவன் ஏன் பழனிசாமி வெளியே
அப்ப மற்ற இரண்டாம் கட்ட முன்னாள் அமைச்சர் எல்லாம் தூக்கி உள்ளே போட்டு விட்டால் அப்புறம் எப்படி கட்சி இருக்கும்?
இப்ப எதுக்கு தெரியுமா பழனிசாமியை வெளியே விட்டுருக்கேன்? அந்த அதிமுக ஒருங்கிணைந்து சேரக்கூடாது, எல்லாரும் ஒன்றா இணைந்தால் நம்ம தோத்து போயிடுவோம்.
இந்த ஒரு விஷயத்தில் இந்த ஒரு விஷயம் திமுகவும் பாஜகவும் ஒன்று கூட்டணி.
ஆமா, இந்த ஒரு விஷயம் என்ன? ஆமா ஆமா, இந்த ஒரு விஷயம் என்ன முன்னணியில இருக்கு.
அதிமுக அழிப்பதில் இருவரும் வேகமாக இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
பரவாயில்லை, இவ்வளவு உங்களுடைய பொன்னான நேரத்தை இந்த நேரத்தில் எங்களிடம் வந்து நேரடியாக வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுக்கு எங்களது நன்றி.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.